அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர்?
சாமி வேலுண்ணே.
சாமிவேலு. நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
நாங்கள் சட்டி பானை வியாபாரம் தான் பண்ணோம்.
சட்டி பானை வியாபாரம் பண்ணுறீங்க. எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து நாங்கள் வந்து சின்ன தலைமுறை பண்ணிட்டுருக்கோண்ணே.
தலைமுறை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே.
வியாபாரம் ஓடுதா? பரவாயில்லையா?
வியாபாரம் அப்படியே சுமாராக போயிட்டுருக்கேன்.
சுமாராக போயிட்டுருக்கு.
சுமாராக போயிட்டுருக்கேண்ணே.
ஆ ஆ ஆ.
ஆமாண்ணே.
இந்த இடத்துல இன்னொன்று சொல்லிக்கிறேன், நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சில்வர் பாத்திரம், பித்தளை அப்படி இப்படின்னு நிறைய இதில் போயிட்டுருக்குறாங்க. அதை விட மண்பானை வந்து தெம்பாக இருக்கலாம்.
இது மண்பானையில் சாப்பிட்டா நான் கொஞ்ச நாளைக்கு தெம்பாக இருக்கலாண்ணே. ரெண்டாவது வந்து ஒரு 80 வயசு 90 வயசுக்கு சுகர் ப்ரெஷர் இருக்காது, எதுவுமே இருக்காதுங்க.
ஆ ஆ ஆ
அலுமினிய பாத்திரத்தை சாப்பிட்டா பெட்டிலோட இடம் கிடைக்காது. ரெண்டாவது வந்து அலுமினிய பாத்திரம் சாப்பிட்டா சீக்கு தாங்க அதிகம் வரும். மண் சாப்பிட்டுல சாப்பிட்டவங்க தான் இன்றைக்கி எல்லாம் நடந்து வராங்க, மொட்டை அடிச்சுட்டு நிறைய பேர் போகிறாங்க.
ஆ ஆ நடந்து வராங்க. ஆ ஆ சூப்பர்ண்ணா.
ஆமாண்ணே, வேறு ஒன்றும் இல்லைண்ணே. இதெல்லாம்
இதுலேருந்து சொல்ல என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் மண்பானை மண் பாத்திரங்களை யூஸ் பண்ணுங்க. சில்வர் பாத்திரங்கள் அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம மண்பானைகளை வந்து ஆதரிங்க, அவங்களையும் நல்லா இருப்பாங்க.
இதில் வந்து என்னென்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், எதுவுமே நல்லாயிருக்கும். உடம்பு வலி சளி இது பிடிக்காது.
ஆ
இதே மண்பானையில் தண்ணி ஊற்றி வச்சு குடித்தா நல்லா கூலிங் கிடைக்கும், நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும், சளி பிடிக்காது பிடிக்காதுங்க வியாபாரம்.
ஆ ஆ ஓகேண்ணா. அண்ணா எந்த ஊருண்ணா நீங்கள்?
நான் சொந்த ஊருண்ணே.
ஆ பெரம்பலூரா?
நான் பெரம்பலூர்ண்ணே. ஆமாண்ணே.
ஆ ஆ ஆ ஓகே.
நாங்கள் ஜாமான் செஞ்சு வாங்கிட்டு வந்து நாங்கள் செஞ்சு கொண்டு வந்து விற்றுட்ருக்கோண்ணே.
உங்களுக்கு பரவாயில்லையா வியாபாரம்? பரவாயில்லையா?
வியாபாரம் இன்றைக்கி அப்படியே இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் சுமாராக போயிட்டுருக்குங்க. அது உள்ள கழிப்பெருமாள் தான்.
ஆ சரி. ஏன்னா போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
கொஞ்சம் வெயில் அதிகம்ண்ணே, கொஞ்சம் மக்களும் கொஞ்சம் அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. மக்கள் கொஞ்சம் ஒன்று வந்துகிட்டே இருக்காங்க.
ஆ ஆ சரிண்ணா.
நாளைக்கே இன்றைக்குள்ள தெரியுங்க. நாளைக்கு தான் ரீடிங்கு தெரியும்.
சரி, இந்த மண்பானையெல்லாம் எப்படிண்ணா செய்கிறீங்க? எந்த மண்ணில் செய்கிறீங்க இதெல்லாம்?
இந்த மண்ணுன்னு ஒரு கொள்ளடத்தில் வந்து இதுன்னு ஒரு தனியாக ஒரு மண் இருக்குங்க. அது அந்த மண் வந்து இருக்காடா எங்களுக்கு இப்படி தான் தெரியும்.
ஆ ஆ
அந்த மண்ணை நோண்டினா அதில் வந்து சின்ன கல்லோட எல்லாம் தோண்டி வந்து செஞ்சு அந்த சட்டியை செஞ்சால் தான் அந்த மண்ணை செஞ்சு கருப்புக்கு கருப்பு மண், வெள்ளை மண்ணை தடவுவோம், அது கருப்பாயிடும்.
ஆ ஆ ஆ ஆ
சேப்பு செடிக்கு சேப்பு மண்ணை தடவுவோம், அது வந்து சிகப்பாக தான் அது ஒரு சிகப்பாயிடும்.
ஆ
அது அந்த இது ஒரு இதுதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிண்ணா, இதில் இது செய்கிறதுக்கு ஒரு சட்டி செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆமாண்ணே. ஒரு சட்டி செய்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகணும் ஃபஸ்ட்டு செய்கிறதுக்கு.
ஒரு மணி நேரம். ஆ
ஆமாம், தட்டுறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆகணும் ஒரு சட்டி செய்கிறதுக்கு. ஒரு சட்டிக்கே 2 ஹவர் 3 ஹவர்.
ஆ ஆ
அதுமாதிரி ஒரு 10 சட்டி செஞ்சுட்டு அப்புறம் ஒரு நாள் தட்டுவோம்.
தட்டுவீங்க.
தட்டி ஒரு 2 நாள் தட்டிகிட்டே இருப்போம்.
ஆ
அதுக்கு பார்த்து கரெக்டாக எடுக்கணும். வேக்காடு போட்டு கரெக்டாக எடுக்கணும்.
ஆ எடுக்கணும். ஆ ஆ வீணாயிடும்.
இல்லைன்னா கொஞ்சம் வேக்காடு ஏதாவது விட்டாச்சுன்னா சட்டி வீணாகிடும். ஆமாம்.
இது எப்படி சுடுவீங்கண்ணா?
இது வந்து நாங்கள் வச்சு ஃபஸ்ட்டு விரவு அடிக்கி முள் அடித்து எல்லாம் நீட்டாக பண்ணி அதுக்குள்ளே சொருவி அதுக்குள்ளே எல்லாம் வச்சு அதுக்குள்ளே வெயிலில் நின்று தான் செய்யணும்.
ஆ ஆ ஆ
அந்த வேலையை வந்து வெயிலில் நின்று தான் செஞ்சால் தான் அந்த வேலையை செய்ய முடியும்.
ஆ ஆ சட்டு செய்ய முடியாது.
வெயில் பெஞ்சிட்டு சட்டி செய்ய முடியாது. அது செஞ்சு அதுக்குள்ளே வைக்கல போட்டு மூடி அதுக்குள்ளே கொளுத்தி விட்டு சேறு மேலே அப்பி விட்டு எல்லாம் பண்ணி அதுக்கு மேலே மறுநாள் தானே எடுப்போம்.
ஆ ஆ நல்லா தான் எடுப்பீங்க.
முத நாள் எடுத்துகிட்டு மறுநாள் தான் எடுப்போம்.
ஆ ஆ ஆ ஆ சரிண்ணா, இப்போ நீங்கள் இதெல்லாம் வெயில் காலத்தில் தான் செய்ய முடியும்ண்ணா, மழை காலத்தில்
மறுநாள் நல்லா இருந்தால் எடுப்போம். அதில் சேதம் எடுத்து இருக்குது, அதை ஆண்டவன் இடத்துல பாரத்தை போட்டுருவோம். ஆமாண்ணே, வெயில் காலத்தை செய்யலைண்ணே. வெயில் காலத்தில் செய்வோம், மழை காலத்தில் செய்ய முடியாதுண்ணே, செய்ய முடியாதுண்ணே.
செய்ய முடியாது. ஆ ஆ ஆ
ஆனால் மழை பெஞ்சிட்டே இருக்கும் 20 பீஸு. அது வெளியில் எடுத்து வச்சா அறுத்து வச்சா மழை வந்து கரைச்சி போவோம்.
சரிண்ணா சரிண்ணா.
வெயில் எடுத்து விட்டு செஞ்சுட்டு விடணும்.
இப்போ நீங்கள் என்னென்ன மாதிரி வகையில் சட்டிலாம் செஞ்சிட்ருக்கீங்க?
இது வந்து நாங்கள் வந்து வடை சட்டி வச்சுருக்கோம், குழம்பு சட்டி வச்சுருக்கோம், குழம்பு ஊற்றி வச்சுருக்கோம், மோர் சட்டி வச்சுருக்கோம், தண்ணி பானை வச்சுருக்கோம், அடுப்பு வச்சுருக்கோம், எல்லாமே விதவிதமாக வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ
கல் சட்டி, பருப்பு சட்டி கடை தனியாக வச்சுருக்கோம்.
ஆ
எல்லாம் கொடுக்கு ஜெக்கு எல்லாமே இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்குது. ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்கள் கடை வந்து ப்ராப்பராக ஒரு இடத்துல மட்டும் போட்டுருக்கீங்களா? அதேமாதிரி திருவிழாக்கள் மட்டும் போய் போட்டுட்ருக்கீங்களா?
இல்லை திருவிழாக்கு மட்டும் போடுவோண்ணே.
திருவிழாக்கு மட்டும் போடுவீங்க,
திருவிழா மட்டும் போடுவோம். வெளியில் போய் அப்புறம் ஏதாச்சும் ஒரு ஊர் கிராமத்துக்கு இப்போ விற்கலான்னா அந்த ஊருக்கு கொண்டு போய் போட்டு வருவோண்ணே, போட்டு வருவோம்.
போட்டு வருவீங்க. Okay okay.
இதை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன். இதை போல் மண் சட்டி, மண் பாத்திரங்கள் நம்ம ஊர் திருவிழாக்களில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் மறக்காமல் போய் வாங்குங்க. முக்கியமாக பேரம் பேசாமல் வாங்கி போடுங்க. அது வந்து அவங்களுக்கு பேரம் பேசாமல் யாருங்க பரவாயில்ல.
பேரம் பேசுகிறாங்க, பேரம் பேசுகிறாலும் எதா இருந்தாலும் போ என்ன பண்ணுறது.
ஏன்னா நம்ம போயிட்டு ஒரு பாத்திர கடையில் ஏசி ரூமில் போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வருவோம், கேட்குறத கொடுத்துட்டு பில்லு தான் அவ்வளோனா வாங்கிட்டு வந்துடுவோம் மூடிக்கிட்டு. இவங்க வந்து கஷ்டப்பட்டு ஒரு பொருளை செஞ்சு வெயிலில் கடந்து சுட்டு
ரொம்ப கஷ்டங்க அது. இது ரொம்ப கஷ்டங்க. இதை வந்து ரொம்ப நம்ம வந்து அச்சு இல்லைன்னு இல்லை, இது நம்ம தன்னால் கையில் செஞ்சு செஞ்சு கையிலேயே அந்த மிஷினை வச்சு சேர்ந்த திரும்ப இருக்கும் சுற்றி விட்டு அது செஞ்சால் தான் அந்த இதோட இது நல்லாயிருக்கும்.
கையிலே செய்கிறீங்க. நல்லாயிருக்கும். இவ்வளோ தூரம்
இது வந்து கையில் செய்கிற முடியாது இல்லை. இந்த சட்டி மட்டும் கையில் அப்படியே அப்படியே எடுத்துக்கிட்டே இல்லை, அதுக்கு இன்னும் மிஷின் வரல.
மிஷின் வரல.
ஆமாம், சொல்லுங்க.
இப்போ எனக்கு இன்னொரு டவுட் தான். இப்போ உங்கள் ஜென்ரேஷனோட நீங்கள் முடிச்சிட்டிங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி உங்கள் தாத்தா செஞ்சாங்களா, அது எப்படி?
எங்கள் தாத்தா செஞ்சாங்கண்ணே, எங்கள் தாத்தா செஞ்சாங்க, எங்கள் அப்பா செஞ்சாங்க.
ஆ ஆ
அதுக்கு மேலே முன்காலத்தில் எங்கள் பாட்டன்.
இந்த வேலை செஞ்சுறாங்க.
ஆமாம், அடுத்து நாங்கள் செஞ்சிடோம்.
அடுத்த குழந்தைங்கள்லாம் கற்றுக் கொடுத்துருவீங்களா?
இல்லை பிள்ளைங்க அதுக்கு மேலே நான் செய்ய முடியாதுருச்சுன்னு ஏன்னா வச்சுங்களேன், அது நம்ம வயசோட போயிட்டோம், உங்கள் இதோட போயிட்டோம், அதுக்கு நீங்கள் செய்ய வேணாம்.
செய்ய முடியான்ட்டாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் இனிமேல் ஸ்கூலில் படிக்கணும், நான் எத்தனை நாளைக்கு தான் உன்னோட இது பண்ணி கஷ்டப்படுவேன், நீ வெயில கஷ்டப்படுறேன்னா உன்னோட வச்சுக்க.
ஆ ஆ
காலம் மாற மாற நம்மளும் மாறிப்போம், இன்ஜினியர் ஆகும், கலெக்டர் ஆகணும், இப்படி போகுதுங்க பிள்ளைங்க.
ஆ ஆ ஆ இப்போ கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இதுக்கு விலை இல்லை, மதிப்பு இல்லை. ஃபஸ்ட்டு கொடுத்த மதிப்போட இதுக்கு இப்போ கொடுக்க மாட்டாங்க. ஆமாண்ணே.
சரி, இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு தெரிஞ்சு மண்பானைகள் தொழில் பக்கம்னா கிட்டத்தட்ட அழிந்து வரும் நிலையில தான் இருக்குது. இப்போ அண்ணன் ஜென்ரேஷன் பண்ணுறாரு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது வந்து கொண்டு போவாங்களா இல்லையான்னு தெரியல.
நம்ம மூச்சு இருக்க வரைக்கும் பண்ணுவோண்ணே.
பண்ணுவோம் இது.
நம்மளுக்கு 80 வயசாக இருந்தாலும் சரி, 70 வயசாக இருந்தாலும் சரி, 50 வயசாக இருந்தாலும் சரி, எவ்வளோ மூச்சு இருக்கோ அதில் நம்ம பண்ணுவோம்.
ஆ
ஏன்னா இது வந்து நம்ம சாப்பிட்றத கொஞ்சம் உடம்பு தேட்டம் இருக்குன்னு. ஏன்னா இதுக்கு வந்து நம்ம சாப்பிட்றது ஒரு ஊசியோட போட மாட்டோம்.
ஆ ஆ ஆ
இது வந்து எதுவுமே செய்ய மாட்டோம். ஏன்னா இது வந்து ஆரோக்கியமாக செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து உடம்பு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆ ஆ
இதில் பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. 10 வயசு வரைக்கும் 115 வயசு வரைக்கும் கேரண்டி இருக்குண்ணே. மண்ணில் சாப்பிட்றது 115 வயசு வரைக்கும் கேரண்டி இருக்குங்க.
கேரண்டி இருக்கணும்.
இருக்குங்க.
நான் அவ்வளோலாம் வாழ வேணாம், 70 வயசு வாழ்ந்தா போதுங்க.
இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு செய்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம மண்பானைகளை ஆதரிப்போம், மண்பானைகளை வாங்குவோம்.